To Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு fevicryl mould வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஒரு கீ செயின் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான கீ செயின் தான். நீங்கள் வந்து யாராக இருந்தாலுமே, இந்த கிட்ஸாக இருந்தாலுமே இந்த கிராஃப்ட் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியானது தான். நான் இது வந்து ஏன் ரப்பர்லாம் போட்டு வச்சுருக்கேன்னா, ஆல்ரெடி இந்த க்ளே வந்து யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்ததை இந்த மாதிரி பத்திரமா சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால தான் எனக்கு இந்த மாதிரி திருப்பி ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த க்ளே வந்து ரொம்பவே வேஸ்ட்டாக போயிருக்கும், கல் மாதிரி ஆயிருக்கும். இப்போ வந்து க்ளே நல்லா இருந்த ஹாப்பியோட அப்படி கிராஃப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நடுஸில் ஒரு ஊசியோ இல்லை பெரிய குச்சி மாதிரி ஏதாவது கிடச்சுன்னா அதை வச்சு ஹோல் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ஒரு நூல் போகிற அளவுக்கு ஈஸியாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் ஹோல் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரவுண்டையும் ரெடி பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா காஞ்சி வரும். இது வந்து சர்க்கிள் தான் பண்ணணும்லாம் இல்லை, உங்கள் க்ரியேட்டிவை பொறுத்திருக்கு. எந்த ஷேப்லனாலும் பண்ணலாம், எந்த டிசைன்ஸ்னாலும் நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து கலர் பண்ணிடலாம். கலர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்டது ஆக்ரிலிக் பெயிண்ட் தான் எடுத்திருக்கேன். ஆக்ரிலிக் பெயிண்டில் ரெட் அண்ட் பிளாக் ரெண்டு ரெண்டு கலரும் தான் சூஸ் பண்ணி ஒவ்வொன்றுத்துக்கும் அடித்து நல்லா காய வச்சு எடுத்துகிட்டேன். அடித்தது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஊசியை வந்து இதுக்குள்ளே ஹோ இதுக்குள்ளே ஸ்ட்ராங்காக நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி தான் அடித்தேன். ஏன்னா இந்த பெயிண்ட் வந்து கையில் பட்டுச்சுன்னா போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து குஞ்சலம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். குஞ்சலம்னா பெரிய விஷயம்லாம் கிடையாது. கொஞ்சம் மேட் நூலில் குஞ்சலம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் ஒரு நூலும் நம்ம நீளமாக விட்டுட்டோம்னா இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம அதுக்குள்ளே கோத்துக்கலாம். இப்போ வந்து நான் எல்லாத்துலேயுமே கலர் பண்ணிகிட்டு இருக்கேன். கலர் பண்ணிவிட்டு இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நூலை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இன்னொரு நூல் எடுத்து இந்த மாதிரி கெட்டி விட்டுருங்க. கெட்டினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கோர்த்து விட கோக்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அது வந்து நீங்கள் பண்ணும்போது நீங்கள் பார்த்து பண்ணணும், கோக்குறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த குஞ்சலத்தில் வந்து இந்த மாதிரி கெட்டி விட்டுட்டேன். கெட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுத்து விட்டோம்னா, கொஞ்சம் அமுக்கி அமுக்கி விட்டோம்னா நமக்கு அது வந்து குஞ்சலம் மாதிரி கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ரவுண்ட் எல்லாத்தையும் இதுக்குள்ளே தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் நம்மளோட கிராஃப்ட் ரெடி. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண கிராஃப்ட் இதுதான். இது வந்து நான் என்னோட பர்ஸில் போட்டிருக்கேன். ஆனால் கொஞ்சம் லென்த்து கூடுதல் மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்து மட்டும் கூட மா கூடுற மாதிரி இருந்துச்சு. அதையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் வேணும்னா. ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Kittu's Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Bye bye. To Kittu's Craft crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft channel.